அந்த பங்களா கொடுத்துட்றாரு. கொடுக்கும்போது அப்போ காமராஜ் கிட்ட இருந்தப்பெல்லாம் கேட்குறாங்க, ஐயா அரசு பணத்தை வீணாக்கக்கூடாது வீணாக்கக்கூடாதுன்னு 1 லட்ச ரூபாய் கொடுத்து ஏன் வாங்குறீங்க? அவர் சும்மா தரேன்றாரு. சும்மா தரேன்னும் போது நீங்கள் ஏங்க 1 லட்ச ரூபாய் கொடுக்குறீங்கன்னு காமராஜர் கேட்குறாரு. அது காமராஜர் என்ன பதில் சொன்னாருனாக்கா, நான் நல்லவன், எஸ்வி நகரம் மகாராஜா நல்லவர், அவங்க பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்காது, நாளைக்கு பின்னால் கேஸ் போட்டால் போயிடும் அவங்களுக்கு, அதனால தான் நான் கிரயம் வாங்கலை. எவ்வளோ பாருங்க ஒரு அரசாங்கத்து மேலே ஒரு அக்கறை, மக்கள் மேலே. அப்படியே அதனால தான் இந்த நான் வாங்கினது திருப்பி இன்னொருத்தர் போகக்கூடாது. இவர் வந்து இந்த தான விக்கிரயம்லாம் அவங்க பிள்ளைங்க கேஸ் போட்டால் போயிடும் நாளைக்கு. அதனால நான் 1 லட்ச ரூபாய் கொடுத்து கிரயம் வாங்கி வைக்கிறேன், அரசாங்க பணத்தை நான் வீண் பண்ணல அப்படின்னு அவரே கேட்குறாங்க. எஸ்வி நகரம் மகாராஜாவை, ஐயா நீங்கள் வந்து 10 லட்சம் கொடுக்குறேன்றாங்க, இன்னும் கூட தரேன்றாங்க, எத்தனை பேர் வந்து கேட்டாங்க, அதிலெல்லாம் விட்டுட்டு ஏங்க ஐயா நீங்கள் காமராஜரை கூப்பிட்டு இலவசமாக தரீங்கன்னு அந்த மகாராஜாவை நிருபர்கள் கேட்குறாங்க. அப்போ அந்த மகாராஜா சொல்கிறாரு, நான் வாழ்ந்த பூமியில், என்னுடைய மூதாதையர்கள் ஆண்ட பூமியில் தேவடியாத்தனம் நடக்கூடாது, சினிமாக்காரங்கிட்ட விட்டா ஒரு மாதிரி போயிடும், அரசாங்கத்திட்டு இருந்தால் என்றைக்குமே போகாது. என்ன மாதிரி மனிதர்கள் பாருங்க, எப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்துருக்கிறாங்க. இன்றைக்கும் அங்கே அந்த மகாராஜா ஏற்றி வச்ச அடுப்பு இன்றைக்கும் எரியுது. வள்ளலார் அடுப்பு 200 வருஷமாக எரியிற மாதிரி அங்கே கிராம சேவக் ட்ரைனிங்கு, எல்லா ஃபீல்டு ஆஃபீஸர் ட்ரைனிங் நிறைய நடக்குது. இப்போ காலேஜ் கூட தச்சூர் காலேஜ் அங்கே நடந்தது, இப்போ தான் மாற்றினாங்க. அது மாதிரி அந்த அரசாங்கத்திட்ட போனால் அது மாதிரி எதுவும் நடக்காது, தப்பு தவறுகள் இருக்காதுன்றதுக்காகத்தான் நான் இதை வந்து இந்த அரசாங்கத்திட்ட கொடுத்துட்டு போகிறேன். எப்படிப்பட்ட உயர்ந்த மனிதர்கள், எப்படி 50 ஏக்கராங்க. அவர் போகும்போது இன்னும் பங்களா இருந்த சொத்தெல்லாம் அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டு போறாரு. எவ்வளோ வேலைக்காரங்களுக்கு கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு, இலவசமாக கொடுத்துட்ட மாதிரி மனிதர்கள் எவ்வளோ மேன்மையாக இருந்தாங்க பாருங்க. தான் வாழ்ந்த பின்னாலேயும் தன்னுடைய இடம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு கொள்கை, அவருடைய கோட்பாடுகள், அப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்தாங்க இந்த பூமியில. இந்த பூமியில நம்ம பிறக்கிறதுக்கே, தமிழ் மண்ணில் பிறக்கிறதுக்கே நம்ம பெரிய பெண்ணாய் பிறப்பதற்கே மாதவம் செய்ய வேண்டும் அப்படின்னார் பாரதியார். நம்ம தமிழனா பிறக்கிறதுக்கு, தமிழ்நாட்டில் பிறக்கிறதுக்கு இந்த இலக்கியங்களை படி காந்தியெல்லாம் சொல்லியிருக்காருங்க, நேதாஜி சொல்லியிருக்காரு, நான் இன்னொரு பிறவியில தமிழனா பிறந்து திருக்குறளை படிக்கணும், தமிழ் இலக்கியத்தை படிக்கணும் காந்தி அவர் வாழ்க்கை வரலாறுல சொல்றார். காந்தி வந்து ஒரு அந்த ரஷ்ய டால்ஸ்டாய்க்கு ஒரு லெட்டர் எழுதுறாருங்க, ஒரு கடிதம் எழுதுறாரு. அப்ப எழுதும்போது ஏதோ ஒருத்தன் தப்பு செய்துட்டான், அவனை நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி காந்தி எழுதுறாருங்க டால்ஸ்டாய்க்கு, ரஷ்ய தத்துவ மேதை டால்ஸ்டாய். அதுக்கு அவர் எழுதுறாருங்க, அவரு எழுதுறாரு, நீங்க மன்னிக்கிறது பெருசு இல்ல, அவருக்கு எதனா உதவி செய்திருக்கணும், அப்படின்னு சொல்லி, இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் அப்படின்ட்டு இந்த இதை மாதிரி எழுதுறாரு. அப்போ ஆஹா, எங்களுடைய கொள்கையை விட உங்களுடைய கொள்கை உயர்ந்தது அப்படின்னு காந்தி பதில் எழுதுறாரு. என்னுடைய கொள்கை இல்லை, உங்க தமிழ்நாட்டில் திருவள்ளுவர் இருந்தாரு, அவருடைய கொள்கையை நான் படிச்சு அதை தான் உங்களுக்கு எழுதுறேன். அதுக்கப்புறம் தான் காந்தி திருக்குறளை படிக்கிறாரு. நான் வாழ்நாளில் ஒரு தமிழனா பிறந்து திருக்குறளுக்காகவே நான் மொத்தத்தையும் படிக்க தமிழனா பிறக்கணும்னு சொன்னேன். நேதாஜி அதே மாதிரி தமிழனா பிறக்கணும், ஆனால் நம்ம தமிழனா பிறந்திருக்கோம். அதே மாதிரி ஜியு போப்புன்ற ஒரு வெள்ளைக்காரன் வந்து இங்கிலாந்து அரசாங்கம் அவருக்கு சம்பளம் கொடுத்து கிறிஸ்துவ மதத்தை பரப்புங்க, தமிழ் கற்றுக்கிட்டு அந்த மொழியில பேசினாதான் அந்த மக்கள் கிறிஸ்துவ மதத்தை விரும்புவாங்கன்னு சொல்லிட்டு கிறிஸ்துவ மதத்தை பரப்புறதுக்காக அவர் தமிழ் கற்றுக்கிறார். கற்றுக்கிட்டு பைபிளை மொழிபெயர்த்து எல்லாருக்கும் சொல்லிங்கிறார். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாம் கிறிஸ்துவ மதம் சேருங்கன்ட்டு பைபிளை சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இப்போ ஒரு விடிகாலம் ஒரு 3 மணிக்கு, அப்போ அந்த காலத்துல எல்லாம் இந்த விளக்கேற்றின்னு பஜனை பாடல் பாடின்னு போவாங்க, சிவபுராணம் பாடின்னு போறாங்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதில் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நிற்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேங்கெடுத்த வேந்தனடி வாழ்க, பிறப்பருக்கும் பிஞ்சகன் பொய்கள் வாழ்க, புறத்தார்க்கும் செய்கன்றர் பூங்கல் வாழ்க, தரங்குயர் உலகமான சிறுவர்கள் ஈசனடி போற்றி, எந்தடி போற்றி, தேசனடி போற்றி, சிவ சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாய. இந்த பாட்டை கேட்ட உடனே நாய்க்குட்டி ரொட்டிக்கு ஓடுற மாதிரி ஓடுறாருங்க. அந்த அப்படியே ஓடுறாரு, ஓடி போய் அந்த பாட்டு கூடவே போறாரு. அந்த பாட்டு கூடவே போயிட்டு இது என்னை கவர்ந்து விட்டது. மொத்தத்தையும் மாணிக்க வாசகர் பூராத்தையும் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார். ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த உடனே திருக்குறள் மொழிபெயர்க்கிறார். அந்த வெள்ளைக்கார இங்கிலாந்து அரசாங்கம் இவர் மேலே கேஸ் போடுது. இவருக்கு நாங்கள் சம்பளம் கொடுத்து கிறிஸ்தவ மதத்தை பரப்புறதுக்கு அனுப்புனாக்கா இவர் வந்து தமிழை ஆங்கிலத்தில் பண்ணிட்டு தமிழை பரப்பின்னு இருக்காரு, இவர் மேலே இவருக்கு வந்து சிறை தண்டனை கொடுக்கணுன்ட்டு அந்த இங்கிலாந்து அரசாங்கம் இவர் மேலே வழக்கு போட்டுடுது. அந்த ஜி போப் வந்து கோர்ட்டில் நிற்க வச்சு கேட்குறாங்க வெள்ளைக்கார நீதிபதி, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க, உங்களை இங்கிருந்து அனுப்பிச்சாங்க, பைபிள் கொடுத்து பைபிளை கிறிஸ்தவ எல்லாரும் கிறிஸ்தவராக்குனா நீங்கள் போய் மாணிக்க வாசகரை போட்டின்னுக்கிறீங்க, திருக்குறளை போட்டின்னுக்கிறீங்கன்னு. அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார்னா, தெய்வீக மொழி என்னை கவர்ந்து விட்டது, என்னுடைய சமாதியில நான் இறந்த பிறகு என்னுடைய கல்லறையில் அந்த தாமிரபரணி தண்ணீரையும் மாணிக்க வாசகர் சிவபுராணத்தையும் திருக்குறளையும் வச்சு புதைத்து என் கல்லறையில் எல்லாம் தமிழன் வாழ்ந்த இடம்னு எழுதுங்க இந்த கல்லறையில அப்படின்ட்டு அவர் தமிழ்ல பொறிக்க சொல்றார். லண்டன் கல்லறையில இன்னைக்கு இருக்கு அந்த அந்த கல்லறையில் இந்த மாதிரி இந்த மாணிக்க வாசகரெல்லாம் போற்றியிருக்கேன், இது தமிழன் உறங்குமிடம்னு எழுதுங்கன்னு எழுதியிருக்காரு. அது மாதிரி அப்படிப்பட்ட அந்த சிவபுராணம் நம்மளை எத்தனை பேர் பாராட்டுறோம், எத்தனை பேர் படிக்கிறோம், எத்தனை பேர் படிக்கிறோம், கிடையவே கிடையாது. அதனால் அதே மாதிரி காமராஜர் ஒரு தடவை எல்லார்கிட்டையும் பேசும்போது கேட்டாராம், எதுக்குங்க இவ்வளோ இவ்வளோ பெரிய கோபுரம் கட்டியிருக்காங்க, ஒரு பெரிய பெரிய கோபுரம் 5 அடுக்கு 10 அடுக்கு அப்படியே எங்கேருந்து பார்த்தாலும் தெரிகிற மாதிரின்ட்டு EVK சம்பத்தையோ குமரி ஆனந்தனையும் கேட்டிருக்காரு. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, அவங்க ஏதோ ஒரு பதில் சொல்கிறாங்க. வந்து அந்த காலத்தில் ராஜாங்கிட்ட தங்கம் வைரம் வைடூரியம் பொண்ணெல்லாம் இருந்தது, மக்களுக்கு வேலை இல்லை, அதனால் கூப்பிட்டு பெரிய பெரிய கோபுரம் கோயிலெல்லாம் கட்டினாங்க அப்படின்ட்டு குமரி ஆனந்தன் பக்கத்தில் இருந்தாரா EVK Sampath சொல்கிறாராம். அப்போ அது சொன்னாராம், அதெல்லாம் கிடையாதுங்க, இன்றைக்கி தான் நம்ம இவ்வளோ ரோடு போட்டோம், அன்றைக்கெல்லாம் ரோடு கிடையாது, எங்கேருந்து பார்த்தாலும் கோபுரத்தை பார்த்துன்னு கோயிலுக்கு வந்துடுவான், அதுக்காக தான் அவ்வளோ பெரிய வச்சாருன்னு காமராஜர் சொன்னார். அது மாதிரி ஒரு கோபுரம் உயரமாக கட்டினதுடைய அர்த்தமே அப்போல்லாம் இவ்வளோ சாலை வசதிகள் கிடையாது. அந்த மாதிரி சாலை வசதிகள் இல்லாத போது அந்த கோபுரத்தை பார்த்துக்கிட்டே வந்துடுவாங்க, கோயிலில் வந்து சேர்ந்துருவாங்க. அப்படிலாம் அப்படி 35,000 கோயிலுக்கு மேலே 30,000 கோயிலுக்கு மேலே பெரிய பெரிய கோயில்கள் மன்னர்கள் கட்டி வச்சாங்க. ஆனால் வடலூரில் வள்ளல் பெருமான் என்ன பண்ணுறாரு, ராமலிங்க அடிகள் சிதம்பரத்தை தான் அவருக்கு எப்பவுமே சிதம்பரம் நடராஜர் துணைன்னு தான் கையெழுத்து போடுவார், சிதம்பரம் ராமலிங்கம் தான் கையெழுத்து போடுவார். அந்த சிதம்பரத்தில் வந்து அந்த நடராஜர் சிலையில தான் பூமத்திய டிகிரி 0 டிகிரி ஆரம்பிக்குதான். அது உலகத்திலேயே இப்பதான் கண்டுபிடிக்கிறாங்க, அன்னைக்கே கண்டுபிடிச்சி அங்கேயே வந்து நடராஜர் சிலையை வச்சுட்டாங்க நம்ம ஆளுங்க. அவர் சொல்லும்போது அவருக்கு அந்த நடராஜர் மேல பயங்கர ஈர்ப்பு, சிதம்பரம் கோயிலே இருப்பாரு. ஆனா அங்க நிறைய அயோக்கியத்தனம் அராஜகத்தனம் நடக்குது. அதை பார்க்க பார்க்க இவருக்கு சகிக்கல. சிதம்பரம் ரகசியன்ட்டு துட்டு வாங்குறாங்க, தேங்காய் பழம் மக்களை வாட்டி வதைக்கிறாங்க. அவரால் அது தாங்க முடியல, அவருக்கு எதிர்க்கவும் முடியல. இவங்களை போய் நம்ம கேட்டு அவங்க வந்து இவர் மேலே குறை சொல்லின்னு அதெல்லாம் நமக்கு விழா வேண்டாம்னு தான் வடலூர் போயிட்டாரு. வடலூர் போயிட்டு மண்ணை பொண்ணாக்குறாரு. உலகத்திலேயே எந்த வித நன்கொடையும் வாங்காத ஒரு கோயில் இருக்குன்னா வடலூர் கோயில் தாங்க. அங்கே இருக்கிற சங்கிலி கூட 150 வருஷம் ஆகி ஒன்றும் துரு பிடிக்கல, வெயில் மழையெல்லாம் அப்படியே இருக்குது. அந்த அவர் போட்ட சங்கிலி அப்படியே மண்ணை பொண்ணாக்கி பாம்பேல கொண்டு போய் விற்று கறி முட்டை மீன் சாப்பிடாதவங்களை வச்சு கட்டுறாரு அந்த கோயிலை. எந்த உலகத்திலே ஒரு கோயில் அதிசயமான கோயில்னா வடலூர் கோயில் தாங்க. மண்ணை பொண்ணாக்கி அந்த பொண்ணை கூட கறி முட்டை மீன் சாப்பிடாதவங்களை வச்சு அவர் வந்து இறைவன் அருள் பெற்று கட்டியிருக்காருங்க. அப்படிப்பட்ட மகான் ராமலிங்க அடிகள் ஒவ்வொரு நேரமும் மக்களை பற்றியே சிந்திக்கிறாரு. அவர் அந்த ஜீவகாருண்யம் என்ற தலைப்பு தான் என்னை பேச சொன்னாரு. அந்த பசியை ஒழிக்கணும் அவருடைய எண்ணம். ஏழைகள் வயிற்றுல தீ எரியுது, அந்த தீ வந்து மனிதன் வந்து அதுல இறந்து போயிடுறான். அவன் தீ இருந்ததுனாக்கா அவன் எந்த வேலையும் செய்ய முடியாது. அந்த பசி தீயை ஒழிக்கணும்.
அப்படின்ட்டு அவர் ஆரம்பித்த அடுப்பு 200 வருஷமாக இன்னைக்கு வரலாம் எரிஞ்சுனுக்குது. இந்த கரோனா காலத்தில் எல்லா தான தர்மமும் மூடிட்டாங்க. ஆனால் வடலூர் மட்டும் இன்னைக்கு வரலாம் அப்படியே இந்த தனி மனித இடைவெளி விட்டு 1000 பேர் 2000 பேர் இன்றைக்கும் சாப்பிட்டுங்கிறாங்க. அந்த வள்ளலார்ன்ற ஒரு மாண்புக்கு எல்லாமே மூடிட்டாங்க. எல்லா கோயிலையும் போட்டிருந்தாங்க. சும்மா சொல்லக்கூடாது, ஜெயலலிதா அம்மையார் வந்து எல்லா கோயிலையும் வந்து நம்ம கோட்டை கோயிலில் கூட பிறந்த நாள்னா 6000 ரூபாய் கட்டிட்டாக்கா எவ்வளோ பேர் வந்தாலும் சாப்பாடு போடுவாங்க. ஒவ்வொரு கோயிலையும் போட்டுருந்தாங்க. இன்னைக்கு எல்லா கோயிலும் மூடிட்டாங்க, உள்ளவே திறக்கல. ஆனால் வடலூர் கோயில் மட்டும் இன்னைக்கு வரலாம் அந்த தனி மனித இடைவெளி விட்டு அந்த ஜீவகாருண்யம், அந்த பசிப்பினியை ஒழிக்கணும் அப்படின்னு அவர் ஏற்றிய அடுப்பு இன்னைக்கு வரலாம் அணையாத அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்கு. அந்த அவர் வந்து மனிதர்கள் மேல மட்டும் அப்படியே ஜீவகாருண்யம், இந்த பசித்தியை ஒழிக்கணும், மனிதனை பசியிலிருந்து காப்பாற்றணும், காப்பாற்றி அவனுக்கு ஞானத்தை கொடுக்கணும், அதுதான் அவருடைய குறிக்கோளாக இருந்தது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், பசியினால் இழைத்த வீடுதோறு இறந்தும் பசியராத அயர்ந்த வெற்றார் உள்ளம் கண்டு பதைத்தேன், நீடிய பிணியினால் உறந்தோரை கண்டு துடித்தேன், ஈடின் மணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சிழைத்தவர் கண்டே இளைத்தனர் என்றாய். வரும் உயிர் இறக்கம் பற்றிய உலக வழக்கில் மனம் சென்ற போது வெறுவினின் அடிக்கே விண்ணப்பித்திருந்தேன், விண்ணப்பம் செய்கிறேன், உருவ என் உயிர்தான் அப்படின்ட்டு மக்களுக்காகவே வாழ்ந்தவர். மக்கள் பசிப்பினை போக்கணும்னு போட்டாரு. இந்த உலகத்திலேயே யாருமே அதாவது அந்த தங்க உடல் பொன்னுடல் பெற்றவர் இந்த தமிழ் உலகத்திலேயே இவர் ஒருத்தர் தான். நம்ம தமிழர்கள் நிறைய பேருக்கு அவருடைய அருமை தெரியல. பொன்னுடல் அதாவது அவரே சொல்றாரு, காற்றாலே புவியாலே ககனமதனாலே கண்ணாலே புனலாலே கதிரதியாலே கோலாலே பிற ஏற்றும் கொடுஞ்செயலாலே கூற்றாலே பிணியாலே கொலைக்கருவியாலே வேற்றாலே எஞ்சான்று அழியாத விளங்க வேண்டும் மெய் வேண்டும் என்றேன் விரைந்தளித்தான். எனக்கு எந்த அருட்பெருஞ்சோதி இறைவனை சார்வீரே. அவர் சொல்றாருங்க, இந்த காற்று பூ எதுலையுமே அழியாத உடம்புனா எனக்கு கொடுத்தாரு, நீங்களும் வாங்க, நீங்களும் ஒழுக்கமா இருங்க, உங்களுக்கும் கிடைக்கும் இந்த பொன்னுடல் கிடைக்கும் அப்படின்னு மக்களை வந்து கூப்பிடுறாரு. ஒவ்வொரு பாட்டும் நீங்க எடுத்தீங்கன்னா அவருடைய பாட்டெல்லாம் ஒவ்வொன்றுமே தமிழர்களுக்கு ஒரு பெரிய கோடி ரூபாய் சொத்து இருக்கிற மாதிரி. அது நம்ம நிறைய பேர் படிக்கிறதும் இல்லை, ரசிக்கிறதும் இல்லை. ஒவ்வொரு இலக்கியமும் திருமூலர் ஆகட்டும், பட்டினத்தார் ஆகட்டும், ஔவையார் ஆகட்டும், ஒவ்வொருத்தரும் நீங்கள் ஔவையார் வாழ்க்கை வரலாறு எடுத்தீங்கன்னா ஔவையார் நினச்சிருந்தா அவர் எல்லா ராஜாவும் வேண்டாம், என்கிட்ட இருங்க, உங்களுக்கு மாட மாளிகை தரேன், கூட கோபுரம் தரோம், பொண்ணும் பொருளும் மணியும் தரேன், தமிழ்நாடு பூரா நடந்து ஏழைகளுக்கு தமிழை நான் வளர்ப்பேன். அந்த காலத்திலேயே அந்த காடு மேடெல்லாம் சுற்றி வளர்த்தவங்க தமிழ்ல அப்படியெல்லாம் வளர்த்துருக்காங்க. அப்படி வள்ளலாருக்கும் நம்ம காஞ்சி பெரியவர் ஒருத்தர் வந்து அவர் காலத்தில் இருந்த காஞ்சி பெரியவருக்கு சமஸ்கிருதத்தில் ஒரு சந்தேகம் வந்துருச்சு, இது யாருங்க தீர்ப்பாங்கன்னு சொல்லும்போது காஞ்சி பெரியவரை வந்து கூப்பிட்டு அவர் வந்து வள்ளலார் கூப்பிடுறாங்க. வள்ளலார் தாங்க எல்லாமே தெரியும் அப்படின்னு உடனே அவர் தெய்வீக ஞானம் பெற்றவர், நீங்கள் என்ன கேட்டீங்கன்னாலும் சொல்லுவோம். அப்புறம் அவர் கேட்குற எல்லாத்துக்கும் விளக்கம் அளிக்கிறார். விளக்கம் அளித்த உடனே அவர் காஞ்சி பெரியவரே அசந்து போயிடுறாரு. அசந்து போயிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் உலகத்தின் தந்தை மொழி, உலகத்தின் தாய்மொழி சமஸ்கிருதம் அப்படின்னு அவர் சொல்றார். அப்போ வள்ளலார் என்ன சொல்றாரு, உலகத்தின் தந்தை மொழி தமிழ் அப்படின்னு காஞ்சி பெரியவர்கிட்டயே சொல்றாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் திறமை அவர்கிட்டயே போய் அவருக்கு விளக்கம் கொடுக்குறாரு. அவர் எல்லாரையும் வணங்கினார். அவர் எல்லா தெய்வத்தையும் வணங்கினாரு. தமிழை ரொம்ப சிறப்பாக பண்ணாரு. அவரை போல இந்த ஜீவகாருண்ய பசிப்பினியை ஒழிச்சவர் இன்றைக்கும் அவர் பேரில் அந்த அவருடைய நாளில் வந்து கோடிக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் பண்ணுறாங்க எல்லா இடத்துலையும். அவர் வள்ளலார்னா அன்னதானம் தான் முக்கியமாக. வள்ளலார்னாவே பண்ணுறதுனாவே அன்னதானம். நீங்கள் என்ன அன்னதானமே பண்ணுறது இல்லையேன்னு தான் கேட்குறாங்க எல்லாமே. அப்படி மக்கள் பசிப்பினியை.